வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்னைக்கு நம்ம பார்சிலோனா ஸ்பெயினில் ஹோட்டல் ரூமில் இருக்கோம். இந்த ஹோட்டல் ரூம் எப்படி இருக்குன்றதை வாங்க சுற்றி பார்க்கலாம். உள்ளே வந்தோடனே அஸ் யூஷுவல் நம்ம ஊரில் மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், டபுள் பெட்டு போட்டிருக்காங்க. இங்கே நல்லா விண்டோ வியூ, ஊர் தெரியுது பாருங்கள். இப்போ டைம் இங்கே வந்து நைட்டு எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. எட்டரைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஊர். நல்லா ரெண்டு பேர் தாராளமாக தங்கலாம். டிவி. வாங்க, பாத்ரூம் செம்மையாக இருந்துச்சு, பாத்ரூம் காமிக்கிறேன். பாத்ரூம் பாருங்கள், பாத் டப் இருக்குது. இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருந்தாங்க. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று இருக்குது குட்டியாக, சின்ன பையங்க யாரும் யூஸ் பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் இங்கே க்ளோஸ் இது இருக்குது. இது வந்து பாத் டப்பு, ஷவர் அட்டாச்சோட. நல்ல மிரர் இருக்குது, எல்லாமே இருக்குது. காம்ப்ளிமெண்ட்ரியாக பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷு, கோம்பு, சவர் கேப்பெல்லாம் கொடுத்துட்றாங்க.
ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.